வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை மாணவர்களுக்கு இழைக்கப்படும் அநீதி, அரசாங்கம் எடுத்துள்ள முடிவு. நாடாளுமன்ற சிறப்புரிமைகளை தவறாக பயன்படுத்தி பொய்யான அறிக்கைகள், நாமல் கண்டனம். நாட்டில் பெட்ரோல் தட்டுப்பாடு இல்லை, அடித்து கூறும் அனுர தரப்பு. தங்கம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல், சடுதியாக குறைந்த விலை. விசாரணைக்கு சென்ற போலீஸ் உத்தியோகத்தரால் 16 வயது சிறுமிக்கு நடந்த கொடூரம். திரைப்படமாகும் மஹிந்தவின் வாழ்க்கை வரலாறு. யாழ்ப்பாணம் சிறையிலுள்ள இந்திய மீனவர்களை சந்தித்த ஸ்ரீதரன் எம்பி. தமிழ் கட்சிகளுக்கு இடையிலான பிளவின் மோசமான விளைவே நாடாளுமன்ற தேர்தல் முடிவு, சித்தார்த்தன் சுட்டிக்காட்டு. சீசன் பற்றுச்சீட்டுகளை வைத்திருக்கும் பாடசாலை மாணவர்களை பேருந்தில் ஏற்றாமல் செல்லும் இலங்கை போக்குவரத்து சபை சாரதிகள் தொடர்பில் முறைப்பாடு அளிக்க அவசர தொலைபேசி இலக்கம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த விடயம் தொடர்பான முறைப்பாடுகளுக்கு 1958 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து தொடர்பான அமைச்சர்கள் ஆலோசனைக் குழுவில் சமீபத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இதுபோன்ற தவறான செயல்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளதாக பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இதுகுறித்து இலங்கை போக்குவரத்து சபை சாரதிகளுக்கு மற்றும் நடத்துனர்களுக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற சிறப்புரிமைகளை தவறாக பயன்படுத்தி பொய்யான அறிக்கைகளை வெளிப்படுத்துவதற்கு எதிராக நாடாளுமன்ற சிறப்புரிமைகளை தவறாக பயன்படுத்தி பொய்யான அறிக்கைகளை வெளியிடுவதற்கு எதிராக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க தவறினால் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க தனிநபர் உறுப்பினர் தீர்மானத்தை அறிமுகப்படுத்துவேன் என பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பாராளுமன்றத்துக்குள் வரம்பற்ற பொய்யுள்ளது. ஏனெனில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த சலுகை வழங்கப்பட்டுள்ளது. இது பொது பிரச்சினைகளை எழுப்புவதற்காக வழங்கப்பட்டது, பொய்களை பரப்புவதற்காக அல்ல. இது மாற வேண்டும். இது தவறாக பயன்படுத்தப்பட்டு அரசாங்கம் செயற்படவில்லை என்றால் அதை மாற்ற நான் ஒரு தனிநபர் தீர்மானத்தை கொண்டு வருவேன். 225 நாடாளுமன்ற உறுப்பினர்களில் எத்தனை பேர் நாடாளுமன்றத்தில் பொய் சொல்வதை எதிர்பார்க்கிறார்கள் என்று கேள்வி எழுப்பினார். உண்மையை பேசுபவர்கள் அத்தகைய சலுகைகள் தேவையில்லை. நாம் உண்மையை பேசினால் இந்த சலுகைகள் நமக்கு தேவையில்லை, எமக்கு அவை தேவையில்லை. நான் செய்யாத அல்லது செய்ய முடியாத எதையும் நாடாளுமன்றத்திலோ அல்லது வெளியிலோ நான் கூறுவதில்லை.
மற்றொரு நபரின் குணத்தை நான் படுகொலை செய்வதில்லை. மக்களை தவறாக வழிநடத்துபவர்கள் இதை எதிர்பார்க்கிறார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். தற்போது நாடாளுமன்றத்தில் வெளியிடப்படும் அறிக்கைகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாது. ஏனெனில் எம்பிக்கள் நாடாளுமன்ற சிறப்புரிமையின் கீழ் பாதுகாக்கப்படுவார்கள். இருப்பினும் தவறான குற்றச்சாட்டுகளை சொல்வதற்கோ அல்லது பொதுமக்களை தவறாக வழிநடத்துவதற்கோ இது தவறாக பயன்படுத்துவதை தடுக்க வேண்டியதன் அவசியத்தை நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தியுள்ளார். நாட்டில் பெட்ரோல் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக சிலர் மாய பிம்பத்தை ஏற்படுத்தி மக்களை பீதியில் ஆழ்த்துகின்றனர் என தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கருணநாதன் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் எதிர்க்கட்சியினர் பொறுப்பற்ற விதமாக செயற்பட்டு மீண்டும் வரிசை யுகத்தை உருவாக்க முயற்சி செய்வதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழில் உள்ள தேசிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். பெட்ரோலிய கூட்டு தாபனத்தில் முன்னைய காலங்களில் எரிபொருள் வழங்குநர்களுக்கு 3 வீதமான தரகு பணத்தை வழங்கி வந்த கடந்த அரசின் திட்டத்தை தற்போதைய அரசாங்கம் குறைத்துள்ள நிலையில் வழங்குநர்கள் பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுக்கப் போகிறோம் என்ற கருத்தை வெளியிட்ட நிலையில் மக்களுக்கு அச்சம் ஏற்பட்டு நுகர்வு அதிகரிக்கின்றமையே இதற்கு காரணம் என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் இந்த பிரச்சினையை நாங்கள் சுமூகமாக தீர்ப்போம் எனவும் நாட்டில் பெட்ரோல் தட்டுப்பாடு ஏற்படுவதற்கு இடமளிக்க மாட்டோம் என்றும் அவர் கூறியுள்ளார். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. அதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 8,49,282 ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு 24 கரட் தங்க கிராம் 29,960 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை 24 கரட் தங்க பவுன் 2,39,700 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை 22 கரட் கிராமின் விலை 27,470 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்க பவுன் 2,19,750 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கரட் தங்க கிராமின் விலை 26,220 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கரட் தங்க பவுன் இன்றைய தினம் 2,09,750 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அம்பாந்தோட்டை திச மகாராம பிரதேசத்தில் வீடொன்றில் 16 வயதுடைய சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் திச மகாராம போலீசாரால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். திச மகாராம போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகத்தரே கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் 16 வயதுடைய சிறுமி மேலதிக வகுப்புக்கு செல்வதாக தாயாரிடம் கூறிவிட்டு தனது காதலனுடன் இணைந்து கிரியந்த பிரதேசத்துக்கு சென்றுள்ளார். இதனை அறிந்து கொண்ட தாயார் சிறுமியை அழைத்து அவரிடம் இதுகுறித்து விசாரித்துள்ளார். கோபமடைந்த சிறுமி வீட்டில் இருந்த பொருட்களை உடைத்து தனது தாயாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இது தொடர்பில் போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ள நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் வீட்டில் உள்ள அறையொன்றில் வைத்து சிறுமியிடம் விசாரணைகளை நடாத்தியுள்ளார். இதன்போது இந்த போலீஸ் உத்தியோகத்தர் சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளார். பின்னர் சிறுமியின் தாயார் இது தொடர்பில் திசு மகாராம போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். இதனையடுத்து விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் சந்தேக நபரான போலீஸ் உத்தியோகத்தரை கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக வெளியாக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மொஹான் பெரேரா தயாரிக்கும் இந்த திரைப்படத்திற்காக இந்திய தொழில்நுட்ப கலைஞர்கள் குழுவுடன் ஆலோசனைகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்திய திரைப்படம் மஹிந்த ராஜபக்ஷவின் அரசியல் பயணத்தையும் இலங்கையின் போர்க்கால நிகழ்வுகளையும் அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த மூல திரைக்கதை பிரதி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை குறித்த திரைப்படம் தொடர்பில் மேலதிக விவரங்கள் விரைவில் வெளியாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் உள்ள இந்திய மீனவர்களை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் யாழ்ப்பாண சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இந்திய மீனவர்களை பார்வையிட வேண்டும் என விடுவிக்கப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையில் இந்திய மீனவர்களை ஸ்ரீதரன் எம்பி நேரில் சென்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் தேசிய கூட்டமைப்பினதும் அதன் அங்கத்துவ கட்சிகளினதும் தொடர்ச்சியான பிளவுகளினால் ஏற்பட்ட மோசமான விளைவுகளை கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் கட்சிகளும் தமிழ் மக்களும் ஆழமாக உணர்ந்து கொண்டுள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான த சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK சிவஞானத்திற்கு எழுதிய கடிதத்திலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அதில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் இணைந்து செயற்படுவதற்கான உங்கள் விருப்பத்தை தெரியப்படுத்தி நீங்கள் அனுப்பி வைத்த கடிதம் கிடைக்கப்பெற்றேன். இன நலன் குறித்து எங்கள் மத்தியில் கட்டியெழுப்பப்பட வேண்டிய ஒற்றுமை பற்றிய கடிதத்தில் நீங்கள் தெரிவித்துள்ள விடயங்களில் எக்காலத்திலும் நாங்கள் மாறுபட்ட கருத்தை கொண்டிருப்பவர்கள் அல்ல. உள்ளூராட்சி தேர்தலில் சில இடங்களிலாவது ஒன்றாக போட்டியிடுவது பற்றி ஆராய விரும்பும் நீங்கள் தற்போது நாம் அமைத்துள்ள கூட்டணி உங்களுக்கு ஏமாற்றத்தையும் கவலையையும் அளிப்பதாகவும் உங்கள் கட்சிக்கு தனித்து போட்டியிடும் சூழலை உருவாக்கியுள்ளது என்றும் குறிப்பிட்டீர்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிளவுபட்டு தேர்தலை சந்திக்கும் நிலை கடந்த 2023ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிவிப்பை அடுத்தே ஏற்பட்டது. தனித்து போட்டியிட்ட பின்னர் இணைந்து ஆட்சி அமைக்கும் எண்ணக்கருவை தங்களது மத்திய குழு மட்டக்களப்பில் கூடியெடுத்தீர்கள். இதன் மூலம் தமிழ் தேசிய கூட்டமைப்பை விட்டு தமிழரசு கட்சி வெளியேறியது.
பிரிந்து நின்று செயற்படுவதனால் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பாதகமான விளைவுகளை ஆணித்தரமாக நாம் முன்வைத்த போதும் தமிழரசு கட்சியின் செயல் தலைவர் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மறைந்த சம்பந்த நன்னரின் எமது நிலைப்பாட்டை நாம் நேரடியாக முன்வைத்த போதும் கூட அவரும் தமிழரசு கட்சியின் முடிவை ஏற்று செயற்படுமாறு எம்மை அறிவுறுத்தினார். அன்று கூட்டமைப்பிலிருந்து தமிழரசு கட்சி வெளியேறிய பின்னர் நாமும் ட்ரெலோ அமைப்பும் இயன்ற வரையிலும் ஏனைய தமிழ் அமைப்புகளை ஐக்கியப்படுத்தி கூட்டமைப்பதாக செயற்படும் நோக்கில் மேலும் 3 அரசியல் கட்சிகளை இணைத்து கூட்டமைப்பாக பயணிக்க தொடங்கினோம். தமிழ் தேசிய கூட்டமைப்பினதும் அதன் அங்கத்துவ கட்சிகளினதும் தொடர்ச்சியான பிளவுகளினால் ஏற்பட்ட மோசமான விளைவுகளை கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் கட்சிகளும் தமிழ் மக்களும் ஆழமாக உணர்ந்து கொண்டோம் என்றும் குறித்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.